வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் quick tiffin ஒன்று பார்க்க பார்க்கலாங்க. அந்த காலத்து டிஃபன் இது, துணுகு அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கிக்கலாம். அதாவது ரொம்ப ஈஸி, உடனே செஞ்சிடலாம். அதாவது முதல் நாள் இருந்த அடை மாவு, அடைக்கி அரைச்ச மாவு தான் அது. அந்த அடை மாவில் பச்சை மிளகாவை நறுக்கி போட்டுட்டோம். இப்போ அடுத்தது வெங்காயத்தை துருவுறோம். வெங்காயத்தை துருவிண்டு அதையும் நம்ம வந்து வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்கியும் போடலாம். ஆனால் பொடி பொடியாக நறுக்கிறத விட துருவிண்டு போட்டால் ரொம்ப சூப்பராக வருங்க. அதாவது மெலிஸ் மெலிசாக நீள நீளமாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும், வேஸ்டேஜும் ஆகாது. க கட் பண்ணி போடுறச்சையோட இதுதான் நல்லது. இந்த பாருங்க, அதை போட்டுட்டோம். அடை மாவுன்றதுனால ஏற்கனவே மிளகா பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, அது அப்புறம் இஞ்சி வேணால் இஞ்சி துண்டு இருக்குது ஏற்கனவே. அரிசி மாவு கொட்டின்ட்டேன் நான். ஒரு கப்பு அரிசி மாவு அதில் கலந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் வேணால் பெருங்காயம் போட்டுக்கலாம். ரவா வந்து ஒரு அரை கப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலரிக்கணும். போட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம், இஞ்சி வேணாலும் போட்டுக்கலாம், அப்புறம் மிளகா பொடி, உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு நம்ம ஒரு கரண்டியால் தட்டை தட்டையாக ஊற்றலாம். இல்லைனாக்க உருண்டை உருண்டையாகவும் நம்ம ஊற்றலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. மொறு மொறுன்னு அருமையாக அந்த காலத்து துணுகு அப்படின்னு சொல்லுவா. அது அடிக்கடி அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து பாட்டி, நம்ம பாட்டியெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பா நமக்கு. அது வந்து இப்போ நமக்கு மறந்து போயிடுது அதெல்லாம். இது அந்த காலத்து டிஃபன் பஷ்ணம் ரொம்ப அருமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவா. மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க. செஞ்சு செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அருமையாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு.